விஜயினுடைய உடலும் உயிரும் பாதுகாக்கப்படணும். எந்த அரசியல் கட்சியினுடைய தலைவரும் எந்த பிரபலமும் பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுல நமக்கு மாறுபட்ட கருத்து கிடையாது. ஆனால் இந்த பவுன்சர்கள்னு ஒரு பத்து பேரை வச்சுக்கிட்டு இந்த இந்த கையில் தள்ளுறது, இங்கிட்டு தள்ளுறது, இதெல்லாம் ஆ துப்பாக்கியவே காமிச்சிட்டாங்க.
துப்பாக்கியெல்லாம் எடுத்துரு.
இதெல்லாம் தமிழ்நாட்டுக்கும் புதுசு. தமிழ்நாட்டு மக்களும் இதை ரசிக்க மாட்டாங்க. வளருகிற கட்சிக்கு இது தன் தலையில தானே கொல்லியை தேய்ச்சிக்கிற மாதிரி. உங்களோட பாதுகாக்கணும்னா அதான் எங்கெங்கேயோ செட் பண்ணி ஒய் பிரிவு பாதுகாப்பு வாங்கிட்டீங்க, போதும். அது அவர்களையே கூட நான் வர்றபோது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்கலைன்னா விஜய் களத்துக்கு போய் பிரயோஜனமே இல்லை.
ம்.
ஏன்னா சார், ஒரு நடிகனை பார்க்கணும்னு ஆசைப்படுவாங்க. ஆணு பெண்ணு எல்லாமே தொடுவாங்க, தடவுவாங்க, கிள்ளுவாங்க, நகத்தெல்லாம் வச்சு பிராண்டுவாங்க.
இயல்பு.
இதெல்லாம் இயல்பு. ஒரு சாதாரண தலைவர்களுக்கே இவ்வளவு பிரபல்யம் கொடுக்கறதுனால அந்த மாதிரி ஈர்ப்புகள் இருக்கிற போது கோடிக்கணக்கான மக்களால் ரசிக்கப்படுகிற, இன்னைக்கும் ரசிக்கப்படுகிற விஜயை பார்க்கணும், தொடணும், கிட்ட போகணும்னு ஆசை வர்றது தப்பே கிடையாது. அப்போ அந்த மாதிரியான ஒரு நெருக்கத்தில் இருக்கக்கூடிய பாசம் ஒரு பக்கம், ஆபத்தும் இன்னொரு பக்கம். அவரை பாதுகாக்கணுங்கிறதுல யாருக்கும் மாறுபட்ட கருத்து இல்லை. ஆனால் மக்கள்கிட்ட நான் நெருங்கி வரேன்னு சொல்லும்போது இப்படி இப்படி தள்ளி விட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு பிரயோஜனம் இருக்காது. அதையும் விஜய் கொஞ்சம் கவனிக்கணும்.